என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாளின் சங்கீத தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்போடு கூட அழைக்கின்றேன். தொடர்ந்து தியானிக்கிற நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைக்கும் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தின் ஒரு புதிய பகுதியை நாம் படிக்க வருகின்றோம். நூற்று நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து நூற்று ஐம்பத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் எட்டு வசனங்களுள்ள இந்த பகுதியின் தலைப்பு கோப். கோப் என்ற இந்த வார்த்தை, இந்த எபிரேய எழுத்து ஆங்கில எழுத்தாகிய பி வடிவிலே இருக்கும். இந்த எழுத்தின் பொருள் set apart for a sacred purpose, அதுதான் பரிசுத்தமான ஒரு காரியத்துக்காக பிரித்து வைக்கப்படுதல் என்பதுதான் இந்த எழுத்தின் உண்மையான பொருள். இதனுடைய மற்றொரு பொருள் ஊசியின் கண் என்பது இதனுடைய மற்றொரு பொருள். இந்த சங்கீதத்தின் எட்டு வசனங்களுமே கோப் என்ற எழுத்தில் தான் துவங்குகிறது. உதாரணமாக தமிழில் பாடல்கள் எழுதும் பொழுது நான்கு வரிகள் வருகிறது என்றால் அந்த நான்கு வரிகளின் துவக்கம் ஆ என்ற எழுத்தில் துவங்குகிறது அல்லவா? அதுபோல இந்த பாடலின் எட்டு வசனங்களும் கோப் என்ற எபிரேய வார்த்தையிலிருந்து தான் துவங்குகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த உலகத்தில் தன்னுடைய பிள்ளைகளை பரிசுத்தமான காரியத்திற்காக வேறு பிரிக்கிறார். இந்த சங்கீதத்தின் எட்டு வசனங்களிலும் அற்புதமான செய்திகள் அடங்கியிருக்கிறது. நம்முடைய தியானத்திற்காக இந்த சங்கீத பகுதியை மூன்று பிரிவுகளாக பிரிக்க விரும்புகிறேன். முதலாவது பகுதி முழு இருதயத்தோடும் தேவனை தேடுதல், நூற்று நாற்பத்தி ஐந்திலிருந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும். இரண்டாவது பகுதி முழு இருதயத்தோடும் தேவனுடைய வசனத்தை தேடுதல், இதுவும் நூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும். மூன்றாவது பகுதி முழு இருதயத்தோடும் தேவனுக்காக வாழுதல், நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பத்தொன்று, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இந்த மூன்று வசனங்கள். முழு இருதயத்தோடும் தேவனை தேடுதல், முழு இருதயத்தோடும் தேவனுடைய வசனத்தை தேடுதல், முழு இருதயத்தோடும் தேவனுக்காக வாழுதல். இதுதான் இந்த சங்கீதம் சொல்லுகிற செய்தி. இந்த சங்கீதத்தின் வசனங்களை வாசிக்க விரும்புகின்றேன். முழு இருதயத்தோடும் கூப்பிட்டேன், கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும், உம்முடைய பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன். சங்கீதக்காரன் துவங்கும் பொழுதே எழுதுகிறார், தேவனே முழு இருதயத்தோடும் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என் ஜெபத்தை கேட்டருளும், உம்முடைய பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். இதில் மூன்று பகுதி இருக்கிறது இந்த வசனத்தில். ஒன்று, ஆண்டவரே நான் முழு இருதயத்தோடும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நான் முழு இருதயத்தோடும் கூப்பிடுகிறபடியால் நீர் என் ஜெபத்தை கேட்க வேண்டும் சொல்லிவிட்டு, நீர் என் ஜெபத்தை கேட்கிறபடியால் நான் உம்முடைய பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன். எவ்வளவு அற்புதமான ஒரு இருதயத்திலிருந்து வெளிப்படுகிற ஒரு ஏங்கலின் ஜெபம் பாருங்கள். முழு இருதயத்தோடும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன் ஐயா, என் ஜெபத்தை கேளும். நீ ஜெபத்தை கேட்கும் பொழுது முழு இருதயத்தோடும் சந்தோஷமாய் உம்முடைய பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். வேதம் முழுவதிலும் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்கிறது முழு இருதயத்தோடும் அவரை நேசிக்கிற நேசம். உபாகம புத்தகத்தில் இஸ்ரவேலே கேள், நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொன்னார். அதே வார்த்தையை புதிய ஏற்பாட்டில் இரட்சகர் இயேசு சொல்லும் பொழுது முழு பிரமாணமும் இந்த வசனத்தில் அடங்கி இருக்கிறது என்று தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு சிந்தையோடு அன்பு கூறுங்கள். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் முழு இருதயத்தோடு அன்பு கூற வேண்டும் என்று சொன்னார். இன்றைக்கு நாம் தேவனை எப்படி நேசிக்கிறோம்? முழு இருதயத்தோடு நேசிக்கிறோமா, இல்லை அரைகுறையாய் நேசிக்கிறோமா? நம்முடைய சபையிலே பல வாலிபர்களும் ஆண்டவரை தேடுவதற்கு வருகிறார்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை. ஆனால் அதில் அநேகர் பிசிக்கலி பிரசன்ட், மென்டலி ஆப்சன்ட். சரீரத்தில் தான் ஆலயத்தில் அமர்ந்திருப்பார்கள், சிந்தையோ எங்கெங்கோ பறந்து கொண்டிருக்கும். என்ன பாடல் பாடுகிறார்கள், என்ன செய்தி கொடுக்கிறார்கள், எதிலும் அவருடைய மனம் லயிக்காது. இதுவல்ல தேவனை முழு இருதயத்தோடு தேடுகிற வாழ்க்கை. சங்கீதத்தின் இந்த வசனம் சொல்வது போல முழு இருதயத்தோடும் தேவனை தேடுவது ஒரு பெரிய பாக்கியம். சரி, ஏன் தேவனை முழு இருதயத்தோடு தேட வேண்டும்? ஆண்டவர் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ரெண்டாவதாக, முழு இருதயத்தோடு நாம் அவரை தேடினால் அவர் மகிழ்ச்சி அடைகிறாராம். ரெண்டு வசனங்களை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று. இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கைக்கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறே எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? எப்படி இருக்கிறது பாருங்கள் வசனம். உன்னிடத்தில் நான் என்ன கேட்கிறேன்? நீ என்னை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் உன்னிடத்தில் கேட்கிறேன் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. என் அன்பு வாலிப பிள்ளைகளை, வேறு எதை ஆண்டவர் உங்களிடத்தில் கேட்கிறார்? வேறு எதையுமே கேட்கவில்லை. நீ அவரை முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு அன்பு கூறுகிற ஒரு காரியத்தை தான் கர்த்தர் கேட்கிறாராம். சங்கீதக்காரன் தேவனை முழு இருதயத்தோடு அன்பு கூறுகிறார் என்று வாசிக்கிறோம். இன்னொரு வசனம், முழு இருதயத்தோடு நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்தால் அவர் மகிழ்ச்சியா இருக்கிறார், காட் is glad என்று அந்த வசனம் சொல்கிறது. வாசிக்க விரும்புகிறேன். உபாகமம் முப்பது பத்தாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் கைக்கொள்ளும் போதும், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் திரும்பும் போதும், கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமாய் இருந்தது போல உன்மேலும் உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமாயிருப்பார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை! ஆண்டவர் மகிழ்ச்சியாயிருப்பார் என்று வேதத்தில் ஒரு சில இடங்களில் தான் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரிடத்தில் அன்பு கூறும்போது நமக்கு நன்மை செய்யும்படி அவர் நம்மேல் சந்தோஷமாயிருப்பாராம். இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்தில் இதைத்தான் எதிர்பார்க்கிறார். நீங்கள் அவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது கர்த்தர் உங்கள் மேல் சந்தோஷமாயிருப்பாராம். உலகத்தில் யாரையெல்லாமோ சந்தோஷப்படுத்தும்படி முயற்சி செய்கிறீர்கள். நண்பர்கள், உறவினர்கள், விரும்புகிறவர்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள் என்று யாரையெல்லாமோ சந்தோஷப்படுத்த முயற்சி செய்கிறீர்களே. கர்த்தரை முழு இருதயத்தோடு அன்பு கூர்ந்து அவரை சந்தோஷப்படுத்த இன்றைக்கு தீர்மானம் செய்யுங்கள். ஆண்டவரிடத்தில் முழு இருதயத்தோடு அன்பு கூறும்போது கிடைக்கின்ற நன்மைகளை சில வசனங்களிலிருந்து உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். உபாகமம் முப்பது ரெண்டு சிறையிருப்பு மாறும். உபாகமம் பதினொன்று பதிமூன்று பதினான்கு முன்மாறி பின்மாரியை தருவார். ஒன்று ராஜாக்கள் ரெண்டு மூன்று தலைமுறைக்கும் ஆசீர்வாதம் உண்டாகும். உபாகமம் நான்கு இருபத்தி ஒன்று தேவனை கண்டடைவாய். ஒன்று ராஜாக்கள் எட்டு இருபத்தி மூன்று கிருபை உண்டாகும். ரெண்டு நாளாகமம் பதினைந்து பதினைந்து யுத்தமில்லாத இளைப்பாறுதல். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்று சித்தி பெறுவாய். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஆறு பாக்கியவான். உபாகமம் ஆறு ஐந்து அது தேவனுடைய கட்டளை. நீங்கள் தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு அன்பு கூறும் பொழுது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே வந்து பலிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு அன்பு கூர்ந்த பல பரிசுத்தவான்கள் உண்டு. இஸ்ரவேல் தேசத்தில் ராஜாக்களாய் இருந்தவர்களில் மிக முக்கியமான சில ராஜாக்கள் ஆசா, எசேக்கியா, யோசியா, தாவீது. இந்த நான்கு ராஜாக்களும் ஆண்டவரிடத்தில் முழு இருதயத்தோடும் அன்பு கூர்ந்தார்களாம். அதிலும் யோசியா தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு அன்பு கூர்ந்தார். அவனைப் போல அவனுக்கு முன்னும் பின்னும் ஒரு ராஜாவும் இல்லை என்று வேதம் எழுதி வைத்திருக்கிறது. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து. கர்த்தரிடத்துக்கு தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்துமாவோடும் தன் முழு பலத்தோடும் மோசேயின் நியாயப்பிரமாணத்திற்கு ஏற்றபடியெல்லாம் செய்ய மனதை சாய்த்தான். அவனைப் போலொத்த ராஜா அவனுக்கு முன் இருந்ததும் இல்லை, அவனுக்கு பின் எழும்பினதும் இல்லை. யோசியாவை குறித்து வேதம் அற்புதமாய் சொல்லுகிறது. அவனைப் போல கர்த்தரை நேசித்து அவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிய தன் இருதயத்தை சாய்த்த ராஜா அவனுக்கு முன்னும் இல்லையாம், அவனுக்கு பின்னும் இல்லையாம். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். வாழ்க்கையிலே தேவனை முழு இருதயத்தோடு நேசிக்க நீங்கள் முடிவு எடுக்கும் பொழுது ஆண்டவரும் உங்கள் ஜெபத்திற்கு பதில் தருவார். ஜெபத்திற்கு பதில் வரும் பொழுது நீங்கள் தேவனுடைய பிரமாணங்களை முழு இருதயத்தோடும் கை கொள்ளுங்கள். இரண்டாவதாக அடுத்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நூற்றி நாற்பத்தி ஆறாவது வசனம். உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை ரட்சியும், அப்பொழுது நான் உம்முடைய சாட்சிகளை காத்துக்கொள்வேன்.
சங்கீதக்காரனின் ஜெபத்தில் ஒன்று, என்னை ரட்சியும். வேதம் முழுவதிலும் பல தேவ ஜனங்கள் தேவனை நோக்கி எங்களை ரட்சியும் என்று கூப்பிட்டார்கள். அந்த ரட்சிப்பு பழைய ஏற்பாட்டு காலத்தில் எதற்கு இருந்தது என்றால், ஆண்டவரே எங்களை சுற்றி இருக்கிற எதிரிகளுக்கு எங்களை ரட்சியும், துன்மார்க்க மக்களுக்கு எங்களை ரட்சியும், எங்களுக்கு விரோதமாய் தீமை செய்ய நினைக்கிறவர்களுக்கு எங்களை ரட்சியும் என்றெல்லாம் மக்கள் தேவனை நோக்கி தங்களை ரட்சிக்கும்படி வேண்டினார்கள். அதே நேரத்தில் தங்களை அடக்கி ஆளுகிற எதிரிகளான ராஜாக்களின் இடத்தில் தங்களை ரட்சிக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். தீமைகளிலிருந்து தங்களை ரட்சிக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். புதிய ஏற்பாடு முழுவதிலும் ரட்சிப்பை குறித்த வசனங்கள் எல்லாம் எதை சொல்லுகிறது தெரியுமா? ஆத்ம ரட்சிப்பு. ஆத்மா ரட்சிக்கப்படும் பொழுது கூடவே ஆண்டவர் சரீரத்துக்கடுத்த காரியங்களையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறாராம். சங்கீதத்தில் பல இடங்களில் ரட்சியும் என்ற வார்த்தை வருகிறது. அந்த வசனங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நீங்கள் பின்னாக அந்த வசனத்தின் முழுமையும் வாசித்து ஆசீர்வதிக்கப்படுங்கள். சங்கீதம் மூன்று ஏழு, ஆறு நான்கு, ஏழு ஒன்று, பனிரெண்டு ஒன்று, இருபது ஒன்பது, இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று பதினாறு, ஐம்பத்தி ஒன்று ரெண்டு, அறுபத்தி ஒன்பது ஒன்று, எழுபத்தி ஒன்று ரெண்டு, எண்பத்தி ஆறு ரெண்டு, எண்பத்தி ஆறு பதினாறு, நூற்றி ஒன்பது இருபத்தி ஆறு, நூற்றி பதினெட்டு இருபத்தி ஐந்து, நூற்றி பத்தொன்பது தொன்னூற்றி நான்கு, நூற்றி நாற்பது ஒன்று, நூற்றி நாற்பது நான்கு, நூற்றி நாற்பத்தொன்று ஒன்பது. இவைகளெல்லாம் பகைஞர், எதிராளிகள், சிங்கத்தின் வாயினின்று ஆத்மாவை ரட்சியும் என்பதை போன்ற வசனங்கள் இங்கே இருக்கிறது. உங்கள் ஜெபங்களில் ஒரு ஜெபம், தேவனே எங்களை ரட்சியும் என்பது உங்கள் ஜெபமாயிருக்கட்டும். நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது தும்முகிற பொழுதெல்லாம் என் அம்மா இயேசுவே ரட்சியும் என்று சொல்லி ஜெபம் பண்ண சொல்லி கொடுத்தார்கள். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு கூட எங்களை ரட்சித்தார். ஆகவே நீங்கள் ஒரு ஜெபத்தை எப்பொழுதும் சொல்ல பழகிக்கொள்ளுங்கள், தேவனே என்னை ரட்சியும். அந்த ஒரு ஜெபம் வல்லமை உள்ளது. பலவிதமான சூழ்நிலைமைகள், வியாதிகள், விக்கனங்கள், சத்துருவின் வல்லமைகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், இவைகள் எல்லாவற்றினின்றும் ஆண்டவர் உங்களை ரட்சிப்பார். இந்த வசனத்தில் என்னை ரட்சியும் என்று சொல்லிவிட்டு கூடவே தேவனுடைய வசனத்தை முழு இருதயத்தோடும் தேடுகிற அவருடைய இருதயத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அப்பொழுது நான் உம்முடைய சாட்சிகளை காத்துக்கொள்வேன். திரும்பவும் சொல்லுகிறார், உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை ரட்சியும், உம்முடைய வசனத்தை காத்துக்கொள்வேன். அப்படி என்றால் தேவனை தேடுவதும் தேவனுடைய வசனத்தை கைக்கொள்வதும் பிரிக்க முடியாத ஒன்றாகி விடுகிறது. ஜெபமும் வேத தியானமும் ஒரு விசுவாசியின் வாழ்க்கையிலே பிரிக்க முடியாத ஒன்று. ஒவ்வொரு வசனத்திலுமே இந்த ரெண்டையும் நாம் பார்க்கிறோம். அடுத்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன். சங்கீதக்காரன் அழகா எழுதுகிறார், ஆண்டவரே அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன்.
அதிகாலையில் சிலர் ஜெபிப்பார்கள், மௌனமாய் ஜெபிப்பார்கள். மௌன ஜெபம் எங்கே கொண்டு போகும் தெரியுமா? நித்திரைக்கு கொண்டு போய்விடும். மௌன ஜெபம் எங்கே போகும் தெரியுமா? ஒருவேளை சிந்தனையின் சிதறலுக்கு கொண்டு போகும். ஒருவேளை உங்களுக்கு தனி அறை இருக்கும் என்றால், தனியே ஜெபிக்க வசதி இருக்கும் என்றால், இல்லை என்றால் தனியிடம் தேடி சென்று ஜெபிக்க உங்களால் கூடும் என்றால், அதிகாலையில் எழுந்து தேவனை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுங்கள். என்னுடைய இளவயதின் நாட்களிலெல்லாம் எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. கல்லூரியில் படிக்கும் பொழுது எங்கள் ஹாஸ்டலிலே மேலே ஒரு மொட்டை மாடி உண்டு. சாதாரணமாக ஒரு மொட்டை மாடி உண்டு, அதற்கும் மேலாக இன்னொரு மொட்டை மாடி உண்டு. அதற்கு இரும்பிலான ஒரு ஏணியின் மேல் ஏறி மேலே போக வேண்டும். எல்லாரும் இந்த முதல் தளத்தில் உள்ள மொட்டை மாடியில் தான் போய் ஜெபம் பண்ணுவார்கள். நானோ ஒருவரும் இல்லாத அந்த மொட்டை மாடியில் அந்த இரும்பு ஏணியில் ஏறி மேலே போய் அதிகாலை மூன்று மணிக்கே தேவனிடத்தில் ஜெபம் செய்வது எனக்கு வழக்கம். ஏனெனில் ஹாஸ்டலிலே ஒரு அறையில் நான்கு பேர் இருப்போம். சத்தமிட்டெல்லாம் ஜெபிக்க முடியாது. அந்த இடத்திலும் கர்த்தர் எனக்கு ஒரு தனி இடத்தை வைத்திருந்தார். என் அன்பு வாலிப பிள்ளைகளே, இளவயதிலே தனியிடம் தேடி சென்று ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அதிகாலையில் அவரை நோக்கி பாடி துதித்து சத்தமிட்டு ஜெபிக்கிற ஜெபம் இருக்கிறதே, அது உங்களை தேவனோடு கூட இணைத்து விடும். அதிகாலையில் எழுந்து சத்தமிடுவேன் என்று சொல்லுவதோடு கூடவே ஒரு காரியத்தை சொல்லுகிறார், உம்முடைய வசனத்திற்கு நான் காத்திருப்பேன். அதாவது காலையில் ஜெபம் மாத்திரம் பண்ணிவிட்டு போய்விடக்கூடாது. ஜெபித்து முடித்துவிட்டு அவருடைய வசனத்திற்கு காத்திருக்க வேண்டுமா. காலையில் ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் கிருபை தருவார். காலையில் ஜெபிக்கிறவர்களுக்கு தேவன் தமது திட்டத்தை தருவார். காலையில் ஜெபிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் பலனை கொடுப்பார், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார், வெளிப்பாடுகளை கொடுப்பார், எல்லாம் தருவார். காலைதோறும் உம்முடைய கிருபை புதிது என்று வேதம் சொல்லுகிறது. மார்க் எழுதின சுவிசேஷத்தில் ஆண்டவர் இயேசு அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க சென்றதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு பரிசுத்தவான்களும், தாவீது அதிகாலையில் எழும்பி ஜெபித்தவர், ஆபிரகாம் அதிகாலையில் ஆண்டவரை தேடி சென்றவர், இப்படி பரிசுத்தவான்கள் எல்லாம் காலையில் ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை வைத்திருந்தார்கள். கூடவே வசனத்தை முழு இருதயத்தோடும் தேடுகிற சங்கீதக்காரன் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த வருஷத்திலே நீங்கள் அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கிறது மட்டுமல்ல, வசனத்தை தியானிக்கவும் பழகிக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதிகாலையில் தேவனை தேடுகிறவர்களுக்கு ஆண்டவர் கிருபை தருகிறார், இரக்கத்தை தருகிறார். சில வசனங்களில் அதிகாலையில் ஆண்டவரை தேடுவதால் கிடைக்கிற பாக்கியம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உங்களுக்காய் சொல்ல விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி முப்பது ஐந்திலிருந்து ஆறு, அதிகாலையில் ஆத்துமா காத்திருக்கும். சங்கீதம் எண்பத்தி எட்டு பதிமூன்று, அதிகாலையில் ஜெபம். சங்கீதம் நூற்றி எட்டு ரெண்டு, ஐம்பத்தி ஏழு எட்டு, அதிகாலையில் தேவனை தொழுது கொள்ளுதல். ஏசாயா இருபத்தி ஆறு ஒன்பது, அதிகாலையில் தேவனை தேடுதல். யாத்திராகமம் முப்பத்தி நாலு, மோசே தேவனை தேடினார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்து, அதிகாலையில் சகாயம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று எட்டு, அதிகாலையில் கிருபை. நீதிமொழிகள் எட்டு பதினேழு, அதிகாலையில் தேவனை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். இதுதான் அதிகாலையில் தேவனை தேடுவதால் உண்டாகும் பாக்கியம்.
அடுத்த வசனம் இன்னும் ஆச்சரியமான ஒரு காரியத்தை சொல்லுகிறது. உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும். சங்கீதக்காரன் இங்கே ஒரு அற்புதமான காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னாகவே என் கண்கள் விழித்துக் கொள்ளும். இன்றைக்கு அநேகருடைய பிரச்சனை என்ன? ஜெபிக்க நேரம் இல்லை, என்னால் ஜெபிக்க முடியவில்லை, இதானே பிரச்சனை. இங்கே ஒரு அற்புதமான ரகசியத்தை எழுதுகிறார். ஜெபிக்க நேரம் இல்லை, உண்மைதான். என் தூக்கத்தின் ஒரு நேரத்தை எடுத்து நான் ஜெபத்திற்கு செலவழிக்கிறேன். அதுதான் இங்கே சங்கீதக்காரன் எழுதியிருக்கிற ஒரு ரகசியம். குறித்த ஜாமங்களுக்கு முன்னே, உதாரணமாய் ஆறு மணிக்கு எழும்பி வசனத்தை தியானிக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் நினைத்திருந்தால், ஒரு மணி நேரத்திற்கு முன்பதாக ஐந்து மணிக்கே விழித்து கொண்டு தன் தூக்கத்தில் ஒரு மணி நேரத்தை தியாகம் செய்து தேவனை தேடுகிறார். இதுதான் வெற்றியின் ரகசியம். இன்றைக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் எல்லாரும் சாக்கு போக்குகள் தான் சொல்லுகிறார்கள். ஒரு அலுவலக வேலையை முடிக்க வேண்டும் என்றால், அல்லது ஒரு பள்ளியின் வேலையை முடிக்க வேண்டுமென்றால், ஒரு ஹோம்ஒர்க்கை முடிக்க வேண்டுமென்றால், அசைன்மெண்ட்ஸை, ப்ராஜெக்டை முடிக்க வேண்டுமென்றால் என்ன செய்கிறீர்கள்? உங்கள் நித்திரையில் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து பதினோரு மணிக்கு படுக்க வேண்டிய நீங்கள் எக்ஸ்ட்ரா நேரம் எடுத்து ரெண்டு மணிக்கு படுக்க செல்லுகிறீர்கள். ஏன் தெரியுமா? அசைன்மெண்ட்டை முடிக்க வேண்டும், ஹோம்ஒர்க்கை முடிக்க வேண்டும், ப்ராஜெக்டை முடிக்க வேண்டும், வேலையை முடிக்க வேண்டும். ஆனால் ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தில் மாத்திரம் நாம் தூக்கத்தை தியாகம் செய்வதில்லை. சங்கீதக்காரன் இங்கே அதைத்தான் நமக்கு பாடமாய் கற்றுத் தருகிறார். இன்னொரு வசனத்தை சங்கீதத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். நூற்றி முப்பதாம் சங்கீதம் ஆறாவது வசனம். எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கு. எப்படியாம்? எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறதா? ஆகவே இவர் சரியாய் கூட நித்திரை செய்திருக்க மாட்டார் போலும். அவர் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குறித்து அங்கு எழும்ப வேண்டும் என்று நினைப்பதற்கு முன்பதாக நான்கு முறை விழித்திருப்பார் போலும். ஒரு ஊருக்கு பயணம் செல்ல வேண்டுமென்றால் உங்கள் உள்ளத்திலே ஒரு ஆவல் அல்லது ஒரு கவனம், நாம் இத்தனை மணிக்கு ஃப்ளைட்டை பிடிக்க வேண்டும், ட்ரெயினை பிடிக்க வேண்டும், ஆகவே இத்தனை மணிக்கு எழும்பி கிளம்பினால்தான் நேரம் சரியாக இருக்கும் என்று எவ்வளவு கவனமாய் செய்கிறோம். ஆனால் ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தில் நமக்கு வாஞ்சையும் கிடையாது, கவனமும் கிடையாது. ஆகவே சாக்கு போக்குகளை சொல்லி ஜெபத்தையும் தியானத்தையும் நாம் ஒதுக்கி விடுகிறோம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். குறித்த ஜாமத்திற்கு முன்பதாக எழும்பி கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கவும், தூக்கத்தில் ஒரு பகுதியை தியாகம் செய்து தேவனை தேடவும் தீர்மானிப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை வெற்றி நிறைந்த வாழ்க்கையாயிருக்கும். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். உம்முடைய கிருபையின்படி என் சத்தத்தை கேளும் கர்த்தாவே, உம்முடைய நியாயத்தின்படி என்னை உயிர்ப்பியும்.
உயிர்ப்பியும் என்ற ஒரு வார்த்தை அங்கே முக்கியமாயிருக்குது. என் ஜெபத்தை கேளும், என்னை உயிர்ப்பியும். பல வேளைகளில் நம்முடைய ஆத்மா நமக்குள் சோர்ந்து போய் கிடக்கிறது, சரீரம் சோர்ந்து போய் கிடக்கிறது, எதிலும் உற்சாகம் இல்லை, எதிலும் விருப்பம் இல்லை, எதிலும் நாட்டம் இல்லை, ஒரு மந்த நிலைமையில் இருப்பது போல ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கிறதா? அப்படி என்றால் உங்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்க வேண்டும். வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் எல்லாரும் என்னை உயிர்ப்பியும், என்னை உயிர்ப்பியும், என்னை உயிர்ப்பியும், எங்களை உயிர்ப்பியும் என்று பல இடத்தில் ஜெபித்திருக்கிறார்கள். ஓரிரு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் எண்பது பதினெட்டு, எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்வோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே, ஆராதனை செய்வதற்கு எங்களுக்கு உற்சாகமே இல்லை, எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்வோம். நீங்கள் தேவனை ஆராதிக்க, ஆலயத்திற்கு ஆவலாய் தேவனை தேடி செல்ல உங்களையும் ஆண்டவர் உயிர்ப்பிக்க வேண்டும். சங்கீதம் எண்பத்தி ஐந்து ஆறு, உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? இங்கே என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரே, எங்களுக்கு சந்தோஷமே இல்லை, வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை, நீர் எங்களை உயிர்ப்பித்தால் தான் எங்களுக்கு மகிழ்ச்சி வரும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின்றி இருக்கிறீர்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையில் உற்சாகமின்றி இருக்கிறீர்களா? எதிலுமே நாட்டம் இல்லாமல் சந்தோஷத்தை இழந்தவர்களா இருக்கிறீர்களா? உங்களுக்கு வேண்டியது ஒரு உயிர்ப்பிக்குதல். கூடவே சங்கீதக்காரன் பல இடங்களில் உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும், உம்முடைய வசனத்தின்படி உயிர்ப்பியும், உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லுகிறார். நீங்கள் வசனத்தை படிக்க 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 கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். ஆவிக்குரிய வாழ்க்கையின் மந்த நிலைமை, சோர்ந்த நிலைமை, உயிர் இழந்த நிலைமை, ஒரு மகிழ்ச்சி இல்லாத நிலைமையை மாற்றக்கூடியது எது தெரியுமா? தேவனுடைய வசனம். புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்து இயேசு உயிர்ப்பிக்கிறவர், ஆவியானவர் உயிர்ப்பிக்கிறவர், வார்த்தை உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லி பல இடங்களிலே பார்க்கிறோம். ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிக்கிறவர். இன்றைக்கு கேளுங்கள், ஆண்டவரே எங்களை உயிர்ப்பிக்க மாட்டீரா? உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி உயிர்ப்பிக்க மாட்டீரா? எங்களை உயிர்ப்பியும், நாங்கள் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்வோம் என்று ஆவிக்குரிய உயிர் மீட்சிக்காக ஒரு ஜெபத்தை ஏறெடுங்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் அதை செய்வார், தேசத்திலும் திருச்சபைகளிலும் அதை செய்வார். அடுத்த ரெண்டு வசனங்களில் மிக முக்கியமான ஒரு காரியத்தை சங்கீதக்காரன் சொல்லுகிறார். வாசிக்க விரும்புகிறேன். நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ஒன்று. தீவினையை பின்பற்றுகிறவர்கள் சமீபித்திருக்கிறார்கள், அவர்கள் உம்முடைய வேதத்திற்கு தூரமாய் இருக்கிறார்கள். கர்த்தாவே, நீர் சமீபமாயிருக்கிறீர், உமது கற்பனைகள் எல்லாம் உண்மை. சங்கீதக்காரன் எழுதுகிறார், ஆண்டவரே, தீவினையை பின்பற்றுகிறவர்கள் எங்களை நெருங்கி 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 சமீபமாயிருக்கிறார்கள், ஆனால் அவர்களோ உம்முடைய வேதத்திற்கு தூரமாயிருக்கிறார்கள். அவர்கள் உம்மை விட்டு தூரமாய் வாழுகிறவர்கள், ஆனால் எங்களை நெருக்குகிறார்கள். அவர்கள் எங்களை நெருக்குகையில் நீரோ எங்கள் சமீபமாயிருக்கிறீர். எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். இந்த உலகத்திலே பொல்லாங்கானின் வல்லமைகள், பொல்லாத மனிதர்களுடைய திட்டங்கள், அவர்களுடைய தீவினைகள் உங்களை நெருங்கும் பொழுது தேவன் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார் என்பதை மாத்திரம் மறந்து விடாதிருங்கள். தேவன் யாருக்கு சமீபமாயிருப்பார்? அவரை தேடுகிறவர்களுக்கு சமீபமாயிருப்பார். யாக்கோபின் சந்ததிக்கு சமீபமாயிருப்பார். அவரை நாடுகிறவர்களுக்கு சமீபமாயிருப்பார். அவரை முழு மனதோடு தேடுகிறவர்களுக்கு அவர் சமீபமாயிருப்பார். ஆனால் தேவனை விட்டு தூரமாய் வாழுகிறவர்களுக்கோ தேவனும் தூரமாயிருப்பார். தேவன் சமீபமாயிருக்கிறார். ஆகவே துன்மார்க்கர் சமீபித்து வரும் பொழுது பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களை விடுதலை செய்வார். கூடவே வசனத்தின் மேல் உள்ள ஒரு தேடுதலை சொல்லுகிறதையும் வாசிக்கிறேன். உமது கற்பனைகள் எல்லாம் உண்மை. ஒவ்வொரு வசனத்திலும் ஆண்டவருடைய வசனத்தின் மேல் தனக்கு இருக்கிற பிரியத்தை சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கடைசியாக நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது வசனம், நீர் உம்முடைய சாட்சிகளை என்றென்றைக்கும் நிற்க ஸ்தாபித்தீர் என்பதை அவைகளால் நான் நெடுநாளாய் அறிந்திருக்கிறேன். சங்கீதக்காரனின் ஒரு அறிவு என்ன சொல்லுகிறது? உம்முடைய சாட்சிகளை என்றென்றைக்கும் நிற்க ஸ்தாபித்தீர். ஆண்டவரே, உம்முடைய வசனங்கள் அழிந்தே போகாது, அது மாத்திரம் எனக்கு தெரியும். உம்முடைய வசனம் மாறவே மாறாது, அது எனக்கு நன்றாய் தெரியும். அவைகளை நான் நெடுநாளாய் அறிந்திருக்கிறேன். எவ்வளவு ஒரு அற்புதமான அனுபவம் பாருங்கள். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வசனம், இந்த சாட்சிகள் என்பது அவருடைய வசனம், அது என்றென்றைக்கும் நிற்கக்கூடியது, அழியவே அழியாது. அந்த வசனத்தை நீங்கள் நேசிக்கும் பொழுது கர்த்தரும் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். உங்களை